அனைவருக்கும் இரவு வணக்கம். நம்மகிட்ட 4 சங்கு பூக்கள் இருக்குது. ரேர் வெரைட்டி பூக்கள் இது. இதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் இந்த கலர்ஸ்லாம் கிடைக்காது. நம்மக்கிட்ட 4 விதமான சங்கு பூக்கள் விதைகள் சேகரித்து நான் வச்சுருக்கேன். ஃபஸ்ட் டைமில் இது செகண்ட் டைம். முன்னாடி நான் வந்து சங்கு பூக்கள் விதை கொடுத்துருந்தேன். அதில் வந்து இந்த லைட் பிங்க்கு கிடையாது, சீட்ஸு சேரலப்போ இப்போ தான் கிடச்சிருக்கு. நம்ம செடியிலேருந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். யாருக்கு தேவை இருந்தாலும் கேளுங்க. நிறைய பூக்களும் கொடுக்குறாங்க. பார்க்குறதுக்கும் ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்காங்க. டார்க் ப்ளூ, லைட் ப்ளூ, அடுத்து வந்து லைட் பிங்க் அண்டு ஒயிட், 4 கலர்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. இது மொட்டுக்கல்ல பாருங்கள், மலர்ந்ததுக்கப்புறம் மொட்டுக்கள் ரொம்ப அழகாக இருக்காங்க இந்த கலர். நான் வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம தோட்டத்தில் தான் பார்த்துருக்கேன். நான் வேறு யார்கிட்டையும் இந்த கலர் நான் பார்க்கவே இல்லை. ஆன்லைனில் தான் நான் சீட்ஸ் வாங்கி போட்டிருந்தேன் நான். அதிலேருந்து வந்தது தான் இதெல்லாம். எப்படி இருக்காங்க பாருங்கள்.